Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். ஆளுநருக்கு ஒரு மாதம் கெடு, ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வச்சா 3 மாதம் கெடு அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பு சட்டத்தை பின்பற்றாத ஆளுநருக்கு எதிராக ஒரு தீர்ப்பை கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி கொடுத்தாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாங்கிய இந்த தீர்ப்பு என்பது தமிழ்நாடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே பொருந்தும், ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய கவர்னர்களுக்கும் அது பொருந்தும் அப்படின்றதான் எல்லோருடைய பார்வையாக இருந்துச்சு. இந்த தீர்ப்பு ஒரு மாதம் ஆக போகிறது. இந்த ஒரு மாதத்தில் இந்த தீர்ப்புனால ஆளுநர்களுடைய நடவடிக்கையின் மீது மாற்றம் வந்துச்சா? மிக குறிப்பாக எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களான மேற்கு வங்கம், கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் ஆளுநர்கள் கையெழுத்து எதுவும் போட்டிருக்கிறாங்களா? இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியலமைப்பு சட்டத்தை பின்பற்றாத ஆளுநருக்கு எதிராக முதலமைச்சர் ஸ்டாலின் வாங்கிய தீர்ப்பு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு என்று திரும்ப திரும்ப நான் சொல்வதற்கு மெயினான காரணம், அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு 75 ஆண்டுகளில் இப்படி ஒரு தீர்ப்பு என்பது யாருமே வாங்கினதில்லை. இதுவரைக்கும் இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்களை எத்தனையோ மிகப்பெரிய தலைவர்கள் ஆண்டிருக்கிறாங்க. அவர்களாலே முடியாததை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாங்கியிருக்கிறார் அப்படின்றதான் இதுல மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். சரி, இந்த தீர்ப்பு வெளியான உடனே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டை போலவே நாமளும் கவர்னருக்கு எதிராக உச்சநீதிமன்றம் போகலாம் அப்படின்னு சொல்லி கேரளா ஒரு முடிவெடுக்கிறாங்க. வெறும் கேரளா மட்டுமல்ல, கர்நாடகாவுமே இதே முடிவை எடுத்ததை பார்க்க முடிஞ்சு. ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் கிட்ட 13 பில்கள் பெண்டிங்ல இருக்கு, அதன் மீது நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு வந்துச்சு. அதே போல மேற்கு வங்கத்துல குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அந்த 11 பில்கள் மீதுமே நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற நம்பிக்கை மேற்கு வங்கத்துக்கு வந்துச்சு. கர்நாடகாவில் ஆளுநர் கிட்ட இருக்கக்கூடிய 6 பில்லும் பிரசிடென்ட்டுக்கு அனுப்பி வச்ச 4 பில் மீதும் ஒப்புதல் கிடைக்கும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு வந்துச்சு. அதே போல கேரளாவில் புதிய ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அந்த 6 பில்களுமே ஒப்புதல் கண்டிப்பாக இந்த தீர்ப்பின் அடிப்படையில் கிடைக்கும் என்ற நம்பிக்கை கேரளா அரசுக்கும் வந்துச்சு. இப்படி ஒட்டுமொத்தமாக எதிர்க்கட்சிகளாக கூடிய அத்தனை மாநிலத்துடைய முதல்வர்களும் அந்த மாநிலத்துடைய அரசுகளுமே இனி ஆளுநர் நடவடிக்கையில மாற்றம் வரும், ஏன்னா மிகச்சிறந்த ஒரு தீர்ப்பு என்பது தற்போது கிடைச்சிருக்கு அப்படின்ற நம்பிக்கையில இருந்தாங்க. அந்த நம்பிக்கை வீண் போகலை அப்படின்னே சொல்லலாம். இதை முதல்ல நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஆரம்பிச்சிடலாம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் ரவி அவர்கள் ஒப்புதல் கொடுக்காம இருந்த அந்த 10 மசோதாக்களையுமே நாங்களே ஒப்புதல் கொடுப்பதாக உச்சநீதிமன்றம் ஆளுநர் கையெழுத்து இல்லாமையே ஒரு மசோதாக்களை சட்டமாக்குச்சு அப்படின்னா அதுதான் முதன்முறை. இப்படி உச்சநீதிமன்றம் தலையிட்டு தீர்ப்பை கொடுத்த பின்பு பார்த்தீங்க அப்படின்னா மறுநாளே ராஜேந்திர பாலாஜியுடைய ஊழலுக்கு எதிரான அந்த விசாரணையில நான் ஒப்புதல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆனாரு ஆளுநர் ரவி. வெறும் இந்த ஊழலுக்கு மட்டும் எதிராக ஒப்புதல் கொடுக்கல, தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிய மசோதாக்களுக்கு ஏப்ரல் 17, ஏப்ரல் 18 இந்த 2 நாட்கள்ல மட்டும் 4 மசோதாக்களுக்கு இவர் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். அப்போ இதுவரைக்கும் நான் எந்த மசோதாவுக்கும் ஒப்புதல் கொடுக்க மாட்டேன், என்கிட்ட நிலுவையில் இருந்தாவே அதை நான் நிராகரித்ததற்கு சமம் என்று பேசி வந்த ஆளுநர் ரவி இந்த தீர்ப்புக்கு பிறகு 4 மசோதாக்களுக்கும் ஒரு குற்றவியல் நடவடிக்கைக்கும் ஒப்புதல் கொடுத்து விட்டார் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுதுல.
இது தமிழ்நாடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமே மாற்றம் வந்திருக்கு. குறிப்பாக வரிசையாக ஒவ்வொரு மாநிலமாக பார்த்துடலாம். மேற்கு வங்கம். மேற்கு வங்கத்தில் கடந்த நவம்பர் 2022ஆம் ஆண்டு முதல் அங்கே கவர்னராக இருக்கக்கூடியவர் ஆனந்த போஸ். இவருமே ஆளுநர் ரவியை போல தான். இவர் வருடக்கணக்கில் பல்வேறு மசோதாக்களை நிலுவையில் வச்சிருந்தார். ஆனால் இந்த தீர்ப்புக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மம்தா பானர்ஜியுடைய அரசு சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய 2022, 2023இல் நிறைவேற்றப்பட்ட மூன்று மசோதாக்களுக்கு தற்போது ஒப்புதல் என்பது கொடுத்திருக்கிறார். கடந்த ஏப்ரல் 29, 2025இல் West Bengal Town and Country பில்லுக்கும், அதே போல் West Bengal Land Reforms and Tenancy Tribunal பில்லுக்கும், west Bengal taxation tribunal பில்லுக்கும் இவர் ஒப்புதல் என்பது கொடுத்திருக்கிறார். அதாவது இவர் ஆளுநராக வந்த பிறகு 2-3 ஆண்டுகளாக நிலுவையில் வைத்திருந்த பில்லுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். வெறுமன ஒப்புதல் மட்டும் கொடுக்கல, எத்தனை பில்களை நாங்கள் ஒப்புதல் கொடுத்திருக்கிறோம், எத்தனை பில்லை பிரசிடென்ட்டுக்கு நாங்கள் அனுப்பி வச்சிருக்கிறோம் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை ராஜ்பவன் ஏப்ரல் 9, அதாவது தீர்ப்புக்கு வந்த மறுநாள் ஒரு பிரஸ் நோட்டாகவே வெளியிடுறாங்க. அப்போ மேற்கு வங்கத்தில் இந்த தீர்ப்புக்கு பிறகு ஆளுநர்கிட்ட ஒரு மாற்றம் வந்திருப்பதை இதன் மூலமாக பார்க்க முடியுதா? மேற்கு வங்கம் மட்டுமல்ல, எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய கர்நாடகா மாநிலம், இந்த மாநிலத்தில் ஆளுநராக இருக்கக்கூடியவர் பார்த்தீங்கன்னா தவார்சந்த் கெஹ்லாட். இவர்கிட்ட வந்து கடந்த மார்ச் 10ஆம் தேதியும் மார்ச் 21ஆம் தேதியும் இரண்டு மசோதாக்களை நிறைவேற்றி அந்த மாநில அரசு அனுப்புகிறாங்க. குறிப்பாக மார்ச் 10ஆம் தேதி Greater Bangalore Governance CBG bill அப்படின்ற ஒரு பில்லை சட்டமன்றத்தில் பாஸ் பண்ணுறாங்க. இது எந்த பில் அப்படின்னா பெங்களூரை வந்து 7 கவர்னிங் பாடியாக பிரிக்கக்கூடிய ஒரு பில். அதே போல் March 21 Karnataka Transparency in Public Procurement Bill KTTP bill அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறாங்க. இந்த பில் என்ன அப்படின்னா பப்ளிக் கான்ட்ராக்டில் வந்து இஸ்லாமியர்களுக்கு 4% இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய ஒரு மசோதா. இந்த ரெண்டு மசோதாவுக்குமே மிக கடுமையான எதிர்ப்பை அங்கே எதிர்க்கட்சிகளாக இருக்கக்கூடிய பாஜகவுடைய எம்எல்ஏ எம்எல்சியும் சரி, ஜேடிஎஸ் மதச்சார்பற்ற ஜனதா தளத்துடைய எம்எல்ஏ எம்எல்சியும் சரி கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிக்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா இந்த ஜிபிஜி பில் அப்படின்றது 74th சிஏஏவை வயலேட் பண்ணுவதாக இருக்குது. அதே போல் இந்த கேடிடிபி பில் என்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கே எதிராக இருக்குது. இந்த ரெண்டு பில்லுக்கும் ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ஆளுநருக்கு ஒரு மொமரண்டமே இவங்க கொடுக்குறாங்க. இந்த மொமரண்டம் கொடுத்த பிறகு இந்த மசோதாக்கள் என்பது கிடப்பிலே தான் இருந்துச்சு. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலினால கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பின்பு பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 25ல் ஜிபிஜி பில், அதாவது இந்த பில் வந்து 74th சிஏவை வயலேட் பண்ணுது என்று bjp குற்றம் சாட்டிய அதே பில்லை ஆளுநர் கையெழுத்து போட்டு ஒப்புதல் கொடுக்கிறார். அதே போல் ஏப்ரல் 16ஆம் தேதி KTDP பில்லை பிரசிடென்ட்டுக்கு ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கிறார். அப்போது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்ற அந்த பில்லை அவர் பிரசிடென்ட்டுக்கு அனுப்பி வச்சு பிரசிடென்ட்டுக்குள்ள 3 மாதத்துக்குள்ள அங்கே முடிவை சொல்ல வேண்டிய கட்டாயம் என்பது வந்திருக்கு. பிரசிடென்ட்டுக்கு முதல்ல இவங்க அனுப்பி வைக்கிறதே பெரிய விஷயம். முன்னெல்லாம் உச்சநீதிமன்றத்திற்கு கேஸ் போட்ட அவசரத்தில் அவசர அவசரமாக பிரசிடென்ட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. ஆனால் இப்போ அவர்களே கையெழுத்து போடுறாங்க. அப்படி இல்லைன்னா பரிசீலனைக்காக பிரசிடென்ட்டுக்கு அனுப்பி வைப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ பாஜகவும் சரி, அங்கே இருக்கக்கூடிய ஜேடிஎஸ் கூட்டணி கட்சியான ஜேடிஎஸ் எதிர்த்தும் சரி, ஆளுநர் அவர்கள் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடியுதா? கர்நாடகாவிலேயுமே முதலமைச்சர் ஸ்டாலின் வாங்கி கொடுத்த அந்த தீர்ப்பு என்பது அவர்களுக்கு சாதகமாக எதிரொலிச்சிருக்கு. கர்நாடகா மட்டுமல்ல, தெலுங்கானால திசு தேவ் வர்மா இவர் தான் 2024 ஜூலை 31ஆம் தேதி முதல் ஆளுநராக இருந்துட்டு வர்றார். இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டீசென்ட் ஆளுநராக இருக்கிறார்கள், தமிழிசை போன்று இல்லை. ஏன்னா அங்கே ஆளுநராக தமிழிசை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பல்வேறு வருடங்களுக்கு பில்களை வந்து பெண்டிங்கில் போட்டு வச்சிருந்தார். குறிப்பாக ஏப்ரல் 2023 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 10 பில்லு பெண்டிங்கில் இருந்துச்சு. அந்த அரசு வந்து உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்ட உடனேயே 3 பில்களுக்கு அவர் கையெழுத்து போடுறாரு. அவர் கையெழுத்து போட்டு 7 பில்லை பெண்டிங்கில் வைக்கிறாரு. அதன் பின்பு மார்ச் 2024 அவர் கவர்னர் பதவியை ராஜினாமா பண்ணிடுறாரு. அதன் பின்பு பொறுப்பு ஆளுநராக CP Radhakrishnan தெலுங்கானாவுக்கு கவர்னராக போறார். ஜூலை 2024 அவர் பெண்டிங்கில் இருந்த 7 பில்லுமே சைன் போட்டு கொடுத்துட்றாரு. அதன் பின்பு தான் இந்த திசு தேவ் வர்மா என்பவர் ஆளுநராக வருகிறார். இவர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா முறையாக கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு. அதாவது ஆகஸ்ட் 2024 சட்டமன்றத்தில் 5 பில்கள் வந்து பாஸ் பண்ணப்படுது, உடனே ஒப்புதல் கொடுத்துட்றாரு. அதே போல் டிசம்பர் 2024 சட்டமன்றத்தில் 8 பில்கள் பாஸ் பண்ணப்படுது, அதையும் ஒப்புதல் கொடுத்துட்றாரு. ஆனால் மார்ச் 2025 சட்டமன்றத்தில் 12 பில்கள் பாஸ் பண்ணப்படுது. இந்த பில்கள் என்பது பெண்டிங்லேயே வைக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. முதலமைச்சர் வாங்கி கொடுத்த அந்த தீர்ப்பு ஏப்ரல் 8ஆம் தேதி ரிலீஸ் ஆன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த 12 பில்லில் 10 பில்லை கவர்னர் ஒப்புதல் கொடுக்கிறார், 2 பில்லை பிரசிடென்ட்டுக்கு பரிந்துரைக்கு அனுப்பி வைக்கிறார். அந்த 2 பில்ல ஒரு பில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இடஒதுக்கீடு சம்பந்தமானது. bjp ஆளுநர்கள்லாம் அதில் ஈஸியாக கையெழுத்து போட மாட்டாங்க. அந்த பில் என்ன அப்படின்னா, சமீபத்திலாம் தெலுங்கானால சாதிவாரி சர்வே என்பதை எடுத்தாங்க. அந்த சர்வேயின் படி பிசி ரிசர்வேஷனை 42% இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு மசோதா. இந்த மசோதாவை தான் பிரசிடென்ட்டுக்கு ஆளுநர் என்பவர் பரிந்துரை செய்திருக்கிறார். அப்போ பிரசிடென்ட் 3 மாதத்துக்குள்ள தன்னுடைய முடிவை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் தற்போது வந்திருக்கிறார். அப்போ தெலுங்கானாவிலும் முதலமைச்சர் வாங்கி கொடுத்த தீர்ப்பு என்பது எதிரொலிப்பு பண்ணியிருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து கேரளாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே உச்சநீதிமன்றத்தில் ஆளுநருக்கு எதிரான அந்த கேஸ் என்பது நடந்து கொண்டிருப்பதனால அந்த கேஸ் முடியும் போது தான் ஆளுநர் என்ன நிலைப்பாட்டை எடுக்க போகிறார் அப்படின்றது தெரியும்.
அது வரைக்கும் இந்த ஆளுநர் கேஸை காரணம் காட்டியே தள்ளி வைக்கக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும். அதே போல் பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் கேஸுடைய அந்த தீர்ப்பு வருவதற்கு முன்பே அங்கே பிரசிடெண்ட்டாக இருக்கட்டும் ஆளுநராக இருக்கட்டும் எல்லா பில்களையுமே திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இனிமே அவர்கள் நிறைவேற்றக்கூடிய மசோதாக்கள் கண்டிப்பாக கவர்னரோ அல்லது பிரசிடெண்ட்டோ ஒப்புதல் கொடுக்கக்கூடிய நிலைமை என்பது அங்கேயே ஏற்பட போகுது. அப்போது எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மேற்கு வங்கமாக இருக்கட்டும், அதே போல் கர்நாடகாவாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், அதே போல் பஞ்சாபாக இருக்கட்டும், ஜார்க்கண்டாக இருக்கட்டும், தெலுங்கானாவாக இருக்கட்டும், எல்லா மாநிலத்திலையுமே கவர்னர்கள் அடிபணிந்து போவதை பார்க்க முடியுது. இதற்கு மெயினான காரணம் யாரு? நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மேற்கொண்ட அந்த சட்ட போராட்டம் தான். அந்த சட்ட போராட்டத்தின் விளைவாக எந்த ஆயுதத்தை, அதாவது ஆளுநர் என்ற ஆயுதத்தை வைத்து எதிர்க்கட்சிகளை முடக்க நினைத்த அந்த பாஜகவுடைய சதியும் முறியடிக்கப்பட்டிருக்கு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு உருவாக்கக்கூடிய சட்டங்களுக்கும் உடனடி ஒப்புதல் என்பது கிடைக்கப்பெறுது. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை தாண்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்குமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தன்னுடைய சட்டத்தின் மூலமாக நிறைய நல்லதுகளை பண்ணக்கூடிய ஒரு வாயிலை முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து விட்டார் அப்படின்றதான் என்னுடைய பார்வையாக இருக்கு. அப்போ ஒரு மாதத்துக்குள்ளேயே எவ்வளவு மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களிலேயுமே நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்க தான் போகிறது. ஆளுநர் என்பவர்கள் ஒன்றிய அரசுடைய ஏஜென்ட்டாக இருந்தாலும் கூட வேற வழி இல்லாமல் ஒப்புதல் கொடுக்கக்கூடிய நிலைமை என்பது அவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது. இனி அவர்களால் எந்த ஒரு குடைச்சலுமே செய்ய முடியாம முதலமைச்சர் அவர்கள் சொல்வதை போல ஒரு போஸ்ட்மேன் வேலை பார்க்கக்கூடிய நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள் அப்படின்றதான் இன்னைக்கு யதார்த்த ஒரு நிலவரமா இருக்கு. அப்போ இந்த வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வாங்கி கொடுத்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஒரு விடியலை ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
இங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, நாளைய தலைவர்கள் நீங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, சிஎம் ஆகி மக்களுக்கு தேவையான திட்டங்களை தீட்டுனா ஆஃப்டர் ஆல் ஒன்றிய அரசோட ஏஜென்டா நியமிக்கப்பட்ட டெம்பரவரியா இங்க தங்கி இருக்கக்கூடிய ஒரு கவர்னர் அதையெல்லாம் தடுத்து நிறுத்த முடியும் என்றால் மக்கள் போடுகிற ஓட்டுக்கு என்ன மரியாதை? எலெக்ஷன் எதுக்கு நடக்கணும்? ஆளுநர் பதவி என்பது எந்த பயனும் இல்லாத ரப்பர் ஸ்டாம்ப் போஸ்ட். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க காலேஜ் இருக்கிற இடம் மாநில அரசோடது. உங்க ஆசிரியர்களுக்கு சம்பளம் தர்றது ஸ்டேட் கவர்மெண்ட். மாணவர்களுக்கான உங்களுக்கு எல்லா வசதிகளையும் செஞ்சு தர்றது ஸ்டேட் கவர்மெண்ட். ஆனா உங்க யூனிவர்சிட்டியோட நிர்வாகத்தை கவனிக்கிற விசிய ஆளுநர் நியமிக்க முடியுமா? எந்த வகையில நியாயம்? அதனாலதான் கோர்ட்டுக்கு போவோம்னு டிசைட் பண்ணேன். மாண்புமிகு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் பர்திவாலா அவர்களும் மகாதேவன் அவர்களும் அடங்கிய அமர்வு அரசியலமைப்பினுடைய வழி நின்று தெளிவான தீர்ப்பை வழங்கி பல ஆண்டுகளாக நிலவன ஒரு பிரச்சனைக்கு முடிவு கட்டியிருக்காங்க. சிம்பிளா சொல்லணும்னா பூனைக்கு மணி கட்டியிருக்காங்க. மாணவர்களான உங்களுக்கு தெரியும், உங்களுடைய ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணுவதற்கு டெட்லைன் கொடுப்பாங்க. அது மாதிரி சட்டமன்றம் பாஸ் பண்ணக்கூடிய சட்டத்தின் மேல ஒரு மாசத்துக்குள்ள ஆளுநர் முடிவெடுக்கணும்னு டெட்லைன் செட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த தீர்ப்புல என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, மசோதாவை நிறுத்தி வைக்கிறதா இருந்தா 3 மாசத்துக்குள்ள அரசுக்கு தெரிவிக்கணும். பிரசிடென்ட்டுக்கு அனுப்புறதா இருந்தா 3 மாசத்துக்குள்ள பண்ணணும். ஒரு பில் ரெண்டாவது முறையா ஆளுநருக்கு வந்தா உடனடியாக ஒப்புதல் வழங்கணும்னு supreme court சொல்லிடுச்சு. தமிழ்நாடு கவர்னர் நிறுத்தி வச்ச 10 மசோதாக்களும் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் ஒப்புதல் தந்து தீர்ப்பு வழங்கிடுச்சு. ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடு வச்சது மிகப்பெரிய வெற்றி. நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்கும் மக்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிற அரசுக்கும் மதிப்பளிக்கக்கூடிய வகையில ஆளுநர் செயல்படணும்னு தீர்ப்பு வழங்கி இருக்கிறாங்க. இப்படி ஒரு கல்லுல பல மாங்காய்களை அடிச்சிருக்கிறோம். நான் கேட்கிறேன், பிரதமரோட உரிமையை பிரசிடென்ட் எடுத்துக்கிட்டா சும்மா இருப்பாங்களா? இந்த தீர்ப்பு வந்ததும் தாங்கிக்க முடியாம வைஸ் பிரசிடென்ட் சொல்றாரு. என்ன சொல்றாரு? நாடாளுமன்றம் பெரிய அதிகாரங்கள் கொண்டதுன்னு சொல்றாரு. ஏங்க, நாங்களும் அதைத்தானே சொல்றோம். சட்டமன்றத்துக்கு ஆளுநர்களை விட அதிக அதிகாரம் இருக்கா? இதையெல்லாம் நாங்க சொல்றதால நாங்க ஆளுநரோட அதிகார போட்டி நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று யாரும் நினைச்சிட வேண்டாம். நமக்கு அவருக்கு தனிப்பட்ட ஏதாவது பகை இருக்கா? எதுவும் இல்லை. இப்ப ரீசெண்டா கூட ஆளுநர் மாளிகையில நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன், நல்லா தான் பேசிட்டு வந்தோம். அரசியல கொள்கை மாறுபாடுகள் இருந்தாலும் மனிதர்களுக்குள்ள பண்பாடு நட்புணர்வு காக்கப்படணும். நாளைக்கு இதே ஆளுநர் இடத்துல வேற யாராவது வந்து அவங்களும் இதையே செஞ்சா அவருடைய செயல்பாடுகளையும் எதிர்க்கத்தான் போகிறோம். ஆனா நம்மை பொறுத்த வரைக்கும் நம்மளோட உரிமையை எந்த காலத்திலையும் விட்டு தர மாட்டோம். இதுதான் என்னுடைய பாலிசி.
ஆனா என்ன பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் நீங்க கேட்டீங்கன்னா இதே ஆளுநர் தொடரணும்னு தான் என்னுடைய விருப்பம். அப்படி தொடர்ந்தாதான் நமக்கு மக்களிடத்துல இன்னும் செல்வாக்கு வந்துகிட்டே இருக்கும், அவங்களுக்கு செல்வாக்கு போயிட்டே இருக்கும். செல்வாக்கு இல்ல, அது வேற.